நம்ம தொடர்ந்து அமெரிக்காவுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். முழுக்க முழுக்க அமெரிக்காவே ஒரு பேரிடர் காலமாக இருந்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். இன்னைக்கு மட்டுமே பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய தகவல், இப்ப பனி அதிகமா போயிட்டு இருக்கனால 50 பேர் அங்க உயிரிழந்திருக்காங்க. அந்த இடத்துல உயிரிழக்கிறது அப்படிங்கிறது வந்து வருட வருடம் பனியின் காரணமாக இருக்கும். ஆனா இந்த வருடம் வரலாற்றிலேயே வச்சு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எப்பயும் இல்லாத அளவு இருக்கு. சொல்ல போனா நம்மளுடைய இடத்திலேயே எவ்வளவு பனி இருக்கு. இந்த வருஷம் நம்மளாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தான் பனி இருந்து கொண்டிருக்கு. இன்னும் இந்த கடந்த ஒரு மாசமா பனி எப்போ போகும்னே தெரியாம இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வரையுமே ஒரு குளிர் இருந்துட்டு இருக்குன்னா அங்க உயிரிழக்கிற அளவுக்கான பனி மழையாக வந்து பெய்து கொண்டிருக்கு. எந்த அளவுக்குன்னா 31 இன்ச் அளவுக்கு வந்து பார்த்தா ஒவ்வொரு நாள் காலையும் பனி வந்து படர்ந்திருக்காமா. 31 இன்ச்னா நினைச்சுக்கோங்க, உங்களுடைய விரல் பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ச்சு. அப்ப அந்த மாதிரி பார்க்கும்போது 31 இன்ச் அளவுக்கு வந்து மறைச்சிருக்குது அப்படிங்கிறது மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப முடியாம இருந்துட்டு இருக்கு. என்னதான் இங்க வந்து அமெரிக்கா வந்து மத்த நாட்டையவே வந்து நாட்டாம பண்ணிட்டு அடிமைத்தனம் படுத்திட்டு இருந்தாலும் இயற்கை அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். மழை அப்படிங்கிறது கூட நமக்கு தண்ணி பெய்யுது, அது அப்புறம் ஒரு இடத்துல நிக்காது, எங்கேயாவது வடிஞ்சு ஓடிடும். ஆனா பனி அப்படி கிடையாது, பெய்ய ஆரம்பிச்சு அந்த இடத்துலயே வந்து நின்னுக்கிட்டே இருக்கும். எங்கெங்க பெய்யுதோ அங்கெங்கெல்லாம் இருந்துக்கும். நைட்டு வந்து காரை வச்சுட்டு போனா காலையில எந்திரிச்சு பார்த்தா காரே தெரிய மாட்டேங்குது, முழு காருமே வந்து உறைஞ்சு போயிருக்கு. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல காட்டுறாங்க, ஒரு 50-100 கார் நின்று இருக்குது. அது ஆக்சுவலா கார் பார்க்கிங் ஏரியா தான். இந்த கார் பார்க்கிங் ஏரியாவை தான் வந்து ட்ரோன் ஷாட்ல காட்டுறாங்க. ஆனா அது காருக்கு மேல இருக்கக்கூடிய பனி அப்படிங்கிறதே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அந்த அளவுக்கு காருடைய ஷேப் கூட வந்து தெரியாத அளவுக்கு பனி வந்து என்ன இருக்குன்னா மூடி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தா ரோட்ல நடக்க முடியல, வழுக்கிட்டு போகுது. ஏன் வழுக்கிட்டு போகுதுன்னா ஃபர்ஸ்ட் பனி வந்து பெய்யுது, பேஞ்சதுக்கு பிறகு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அது ஐஸா மாறிடுது. ஐஸா மாறினா என்ன ஆகும்? நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியை கையில எடுத்து வச்சா என்ன ஆகும்? எடுத்தா கீழே போட்டா வழுக்கி விழுகும். அதுக்கப்புறம் அதை எடுக்கலான்னு பார்த்தா அது பாட்டு உருண்டு போயிட்டே இருக்கும்ல. அந்த மாதிரி கால் வச்சா வழுக்கிட்டு போய் விழுகுது. எந்த அளவுக்குன்னா கார் ஓட்டுனா பிரேக் போட்டா கார் நிக்க மாட்டேங்குது. கார் பாட்டு என்ன ஆகுதுன்னா விளையாட்டு கார் எப்படி வந்து ரொட்டேட் ஆகி சுத்துமோ அந்த மாதிரி சுத்திட்டே போய் எங்கேயாவது போய் இடிக்குது. மரத்து மேலேயோ பக்கத்தால இருக்கக்கூடிய வாகனத்து மேலேயோ இடிச்சுதான் நிக்குது. அந்த அளவுக்கு வந்து அது என்னாச்சுன்னா ஸ்கர்ட் பண்றதுக்கு தகுந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு சொல்லிட்டு பனியெல்லாம் ஆயிடுச்சு. அதனால ரோட்ல வந்து மனிதர்களும் நடக்க முடியல, வாகனங்களும் ஓட்டிட்டு போய் ஒரு கரெக்டான ரோட்ல போக முடியல. அது பாட்டு இஷ்டத்துக்கு வழுக்கிட்டு எங்கேயோ போகுது. நாம ஓட்டிட்டு இருக்கோம், நம்ம பிரேக் போட்டுட்டு இருக்கோம் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அது ஒரு திசைக்கு வந்து வழுக்கிட்டு இழுத்துட்டு போகுது. கார் பாட்டு அப்படியே வந்து சுத்திட்டுலாம் இருக்குது. இதெல்லாம் இல்லாம அங்க நம்ம பொதுவாவே சொல்லியிருக்கோம், விமான போக்குவரத்து அப்படிங்கிறது சர்வசாதாரணமா இங்க இருக்கிற டவுன் பஸ் மாதிரி இருக்கும்னு இருக்கும். ஏன் அப்படி சொல்லியிருக்கோம்னா இங்கெல்லாம் நமக்கு டவுன் பஸ், அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின், இந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போறதுக்கு இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அமைப்புக்கு மினி ஹெலிகாப்டர், மினி பிளைட் இந்த மாதிரிதான் புக் பண்ணி வச்சுப்பாங்க, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு.
அவங்க வந்து பார்த்தா நார்மலா வந்து பயணம் செய்யறதுக்கே பிளைட்டை இயக்குனா அந்த பிளைட்டு ஒரு இடத்துல வந்து என்ன ஆயிருக்கு, எடுக்கும் போதே வந்து பர்ஸ்ட் ஆயிருக்கு. 6 பேர் உயிரிழந்திருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்ல ஒருத்தவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இப்ப 7 பேர் வந்து அதுல மட்டுமே வந்து பிளைட் கிளாஷ்லயே வந்து இறந்திருக்காங்க. வேற எதுவுமே இல்ல, பனியின் காரணமாக எல்லாமே என்ன இருக்கு, இயக்க முடியாம வந்து செயலிழந்து கிடக்குது. ஏற்கனவே நம்ம முந்தா நேத்து சொல்லியிருப்போம், 50,000 பேருந்துகள் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சுன்னு சொல்லியிருந்தோம். இப்ப வந்து பார்க்கும்போது தொடர்ச்சியா ஆக்சிடென்ட் ஆறனால யாரும் எங்கேயும் போக முடியாம அந்தந்த இடத்துல இருக்கிறவங்க அங்கேயே இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அங்கிருந்து நிறைய பேர் வீடியோல வெளியிடுறாங்க. சுடுதண்ணியை கொண்டு போய் ஊத்துறாங்க ஐஸ் மேல. சுடுதண்ணினா எந்த அளவுக்குன்னா ரொம்ப ஹாட்டாலாம் ஊத்துறாங்க, அவங்களுடைய வீட்டு வாசப்படியில ஊத்துறாங்க. அப்பதான் வந்து அங்க இருக்கக்கூடிய பனி வந்து என்ன ஆகும், ஐஸ் கட்டியா மாறி இருக்கிறது கரைஞ்சு போகும் அப்படிங்கிறக்கா ஊத்துறாங்க. அப்படி ஊத்தியும் அது என்ன ஆகல, ஒரு பிரயோஜனமுமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த சூடை வந்து பொருட்படுத்தாத அளவுக்கான பனி அங்க இருந்துட்டு இருக்கு. ஒரு மனிதன் வந்து என்ன பண்றான்னா வெல்டிங் மிஷின் எடுத்துட்டு கொண்டு போய் அந்த இடத்துல காட்டுறான். வெல்டிங் மிஷின்னா நம்ம வெல்டிங் மிஷின்ல எப்படி வந்து தீ வரும், தொடர்ச்சியா வந்து பைப்ல தண்ணி வர்ற மாதிரி அதுல நெருப்பு வரும் இல்ல, அந்த வெல்டிங் மிஷினை கொண்டு போய் காட்டுறான் பனி மேல. அப்பவும் அது ரொம்ப மைல்டா தான் உருகுது, அதிகமா உருக மாட்டேங்குது. கிளைமேட் ரொம்ப ஓஸ்டா போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் கனடாலையும் இது நடந்து கொண்டிருக்கு. இதை எப்படி கையாள போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.